ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சண்டே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னெல்லாம் ஸ்பெஷலு என்ன பண்ணோங்கிறதான் இந்த டே விளாக் தான் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நாங்க என்ன பண்ணணும்?
புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே லீவுங்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிரியாணி போட போகிறோம்.
ஆமா,
நம்ம வீட்டில் வேறு என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் மீன் பிரியாணி, இதை தவிர்த்து ஒன்றும் பெருசாக வெரைட்டிலாம் எங்களுக்கு தெரியாது. எனக்கு என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாம்பார் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்றதான் ஆசை. எனக்கு சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் வேலைக்கு போகிற இடத்துல 2 நாளாக வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்.
சண்டே இன்னைக்கு தாங்க.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் மனசு கேட்கல, ஒன்றே விட்டுட்டு தின்னுட்டோமே, சரி நீ பிரியாணி போட்டு குடும்பத்தோட சாப்பிட்றலாம் அப்படின்னு. அதனால தான் நீ மெயினாக எடுத்த காரணம். அப்புறம் அவளே தான் நினச்சிப்பா, எனக்கு அப்படிலாம் உறுத்தலாக இருக்குது ஏதாவது தனியாக சாப்பிட்டா.
கேட்டதுக்கு சொல்லவே இல்லைங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்டதுக்கு, இல்லம்மா வெள்ளை சாப்பாடு தான் அப்படின்னாங்க. அது எனக்கு தெரியும் அவங்க சொல்லும்போது, ஏன்னா என் மனசு கஷ்டப்படுமா.
இருந்தாலும் இல்லை இருந்தால் தோணும் இல்லை, திடீர்னு நமக்கு சாப்பிடணும்னு தோணும். நம்ம கையில் இப்போ திடீர்னு காசு இருக்காது. இப்போ நேற்று சம்பளம் வாங்கிட்டு வந்தாச்சு, அதனால நீ போயிட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிரியாணி நல்லா இது தக்கா, அது என்ன கூட அதான் நீங்கள் பார்த்தீங்களே தேங்காய் பிரியாணி செஞ்சால வேற லெவலுங்க. அதில் மட்டும் சிக்கனை போட்டு செஞ்சு நாங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணால் அது வேற லெவல் ரெசிபி. அது அது உண்மையிலேயே அது ஒரு நாள் ட்ரை பண்ணி சேல்ஸ் பண்ணணும்னு நம்ம கடை வைக்கணும்னு ஒரு 3 மாசத்துல நம்ம கடை வச்சு புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம். என்னது?
என்ன பிரான்ச்சு
கோகனட் சிக்கன் பிரியாணி புல்லாயி ரெசிபின்னு தனியாக அது நாங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம். அது பேட்டன் ரேட் வாங்க போகிறோம்.
இப்படிதாங்க ஏதோ டைமுக்கு ஏதோ வீடியோ டைம் வருதான்னு பார்த்துட்டு பேசிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான் ஏதாவது.
இல்லை உண்மையாக தான், உண்மையாக தான்.
இப்போதைக்கு இல்லைங்க, கண்டிப்பா ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கலாம்.
ஆனால் ஒரு ஆசை அதுதான் கடை வைக்கணுங்க. ஏன்னா எனக்கு இப்போ இந்த 2 நாளாக வேலைக்கு போகிறேன்ல, நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்களா, அது மட்டுமே வேலை இல்லை, அது சும்மா ஈஸியான வேலை. நான் செஞ்சது குப்பையெல்லாம் அள்ளி ஓரம் போடுறது, அப்புறம் பில்லுலாம் பிடுங்குறது, அதில் ஈஸியான வேலை என்ன கேட்டால் டஸ்ட் ஏறும், கை கால் அரிக்கும், கிழிக்கும், அவ்வளோதான். ஆனால் நாளைக்கு செய்ய போகிறது தான் வேலையே. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஃப்ளோரு, 5 ஃப்ளோர்லேருந்து அந்த டாப் ஃப்ளோர்லேருந்து தகரத்தை ஒரு 30-40 கிலோ வரையும் தலையில் தூக்கிக்கிட்டு அந்த 5 ஃப்ளோர் கீழே இறங்கி வந்து நான் போடணும்.
ஏன் அப்பா.
கம்பெனி ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா தகரத்தை மேலேருந்து போடக்கூடாது, போடுறது சேஃபும் இல்லை. சப்போஸ் காற்றுல எங்கேயாவது போயிட்டு யார் மேலே டேமேஜ் ஆகும், வேறு ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து தலையை தான் தூக்கிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போய் தலைக்கு தான் இறக்கி ஆகணும். கிட்டத்தட்ட ஏன் அங்கே ஈரோடு வேலைக்கு போனப்போ லோடு எடுக்க வேலைக்கு போனல, அந்த வேலை மாதிரி இப்போ திரும்ப ஆரம்பிக்குது. உடம்பும் ஒன்றும் முடியாமல் போகுது இந்த இதனால. இந்த இன்சுலேஷன் ஒர்க் போனாலே நிறைய பேர் பாவம் போல போனாங்களாம் எப்படி தான் செஞ்சாங்களோ.
ம்.
அதுபோல் ஹிந்திக்காரனுங்க 30 பேர் வரானுங்க நாளைக்கு. அவனை வந்துட்டான்னா நாங்கள் ஒரு மூலையில் வேலை செய்வோமா இல்லை அவனும் கூட வேலை செய்வோமான்னு தெரியல. நல்லா சொன்னால எங்கே போனால் என் நேரம் எனக்கு முன்னாடி போயிடுனே, அதே மாதிரி எப்படி இந்த வேலை கூடிய சீக்கிரம் எல்லாம் போக போகுது.
ஏன்னா ஹிந்திக்காரங்க வந்து எல்லா இங்க பொதுவாவே
உண்மை அது இல்லை, அவனுங்க பயப்படாம எல்லா வேலையும் இறங்கி செய்வானுங்க.
அவங்களுக்கு வந்து கம்மி சம்பளம் போதும். நம்ம ஊர் ஆளுங்களா இருந்தா அவ்வளோ கூட இவ்வளோ கூட அவங்களாம் எதுவும் கேட்க மாட்டாங்கல்ல. அதனால
அப்படின்னா இல்லை, அவனுக்கும் நம்மளோட சம்பளம் அதிகம்தான். அவனுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, அதிகமாக இதுலேயே வேலை செஞ்சு நல்லா பழகும்.
நான் ஒரு காமெடியில பார்த்தேங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹிந்திக்காரங்க வந்து
அது 100 ரூபாய்க்கு பண்ணுதோ 50 ரூபாய்க்கு பண்ணுதோ கோபி சுதாகர் பண்ணது சொல்கிறாங்க.
ஆமா 50 ரூபா எனக்கு ஒரு வேளை சாப்பாடே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த
சமைச்சு தான் சாப்பிட போகிறாங்களாம். எங்களுக்கு தான் இன்னும் 2 வாரம் ஓடிச்சுன்னா போதுங்க, ஒரு பிரச்சனை முடியும். அப்புறம் அந்த சம்பளம் எவ்வளோன்னு கேட்டீங்க, உங்களுக்கு தெரியாதா? ஏன்னா கம்பெனியில் பெரிய சம்பளமாக கொடுத்துருவாங்க, நார்மல் சேலரி தான். இப்போ சாப்பாடு இருக்கு, மதியம் சாப்பாடு போட்டுடுறாங்க. இருந்தாலும் அது எப்படின்னு தெரில. சம்பளம் ஒரு வாரம் வாங்கிட்டு எவ்வளோ என்னன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட வீடியோ போகிறேன்.
ஆமா இப்ப 2 நாளா தான் போறாங்க.
கண்டிப்பாக நம்மளுக்கு எவ்வளோ வரும் ஒரு வாரத்துக்கு என்னன்னு தெரியாது.
அதுக்கு முன்னாடி வேற வேலைக்கு, இப்போ வந்து 2 நாளா தான் இந்த கம்பெனி.
ஏன்னா நான் தான் சொன்னல, உங்களுக்கு தெரியும், நான் தான் சொல்லுவேன், நிறைய வேலைக்கு போவேன், வீடியோ போட்டதில்ல. இப்போ கண்டென்ட் கிடைக்காம வேலைக்கு போட்டுட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப எங்கேயா 10 வேலை இல்லாமல் போகிற அன்னைக்கு கண்டிப்பாக உட்காந்து நல்லா வீடியோ எடுக்கணும். ஊருக்கு போயிட்டு வரணுங்க.
ஏய் இறங்கு சிவா.
ஊருக்கு போய் அங்கே நிறைய மழை டைமுங்கிறதுனால அங்கே ஊருக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கையில் காசு இல்லாமல் போதாங்க யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். அப்புறம் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று நம்ம வீட்டுக்காக வாங்க போகிறோம். அது வந்து வர்ற அன்னைக்கு தான் அந்த வீடியோ போடுவோம் பெருசாக.
வா. ஆமா
ஆமாம், ரொம்ப காஸ்ட்லியான பொருள். இப்போ குழாயை அடுப்பை பற்ற வைக்கிறாங்கோ. அடுப்புக்கிட்ட வந்துட்டு தான் எல்லாத்தையும் தேடுவியாடி நீ?
தேடலாம் இல்ல, எடுத்து வச்சுக்கோ.
நான் பறக்குதேன்.
அப்ப
என்ன பண்ண போற?
நான் பறக்குறேன்.
மணி எத்தனையா இருந்தா தான் படுப்ப நீ? ஏஞ்சி வா. இந்த வெங்காயம் தக்காளி இந்த பாருங்க, உரிச்சது எதையுமே எடுக்கல. ஒன்று ஒன்றா வந்து அடுப்புக்கிட்ட வந்து தேடுறாங்க அவங்க. அது என்ன பட்டை கிராம்பு 10 ரூபா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 5 ரூபா 2 வாங்கினேன், 4 முட்டை வாங்கினேன், பிரியாணி மசாலா 15 ரூபாயில ஒன்று வாங்கினேன். இது என்ன டப்பா தூக்கி கொஞ்சம் ஓரம் வைக்கலாம், வீடியோ எடுக்க
பிரியாணி மசாலா வாங்கினியா மாமா? சிக்கன் மசாலா எங்க?
வாங்கல, மறந்துட்டேன்.
சரி விடு, பரவாயில்ல.
போல நல்லா இருக்குமா?
நல்லா தான் இருக்கும். என் ஸ்டைல் எப்பவுமே இருக்கிறத வச்சுதான்.
ஆமா, இல்லை இது எப்படி கெட்டியாயிடுச்சு.
ஆமாங்க, இந்த மழை நாள்ல இப்படிதான் ஆகும்.
எண்ணெயா எல்லாம் மண்ணா இல்லைங்க, கீழே சிலிண்டரை திறந்து விடல, இப்போ திறந்து விடுறேன். அந்த கேப்ல நான் வீடியோ எடுக்க முடிச்சிட்டேன். எவ்வளோ பெரிய அறிவாளியே
ஐயோ ஐயோ, அடுத்து எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ வந்து பட்டை கிராம்பு எல்லாம் போட போறேன்.
நீங்க. சமையல் நிகழ்ச்சிக்கு பேசுற மாதிரிலாம் பேச வேணாங்க, நீங்க நார்மலாவே பேசுங்க.
ம் ஆமா
பட்டை கிராம்பு 10 ரூபா போட்டவங்க. அதாவது எங்க வீட்டில் நாங்கள் இருக்கிறத வச்சு இப்படிதான் நாங்கள் பிரியாணி செய்வோம்.
ஆமாங்க,
ஆனால் நல்லா இருக்குதுங்க குழாய் செய்யறது. எல்லாமே போட்டு செய்யறது கூட நல்லா இல்லை, குழாய் செய்யறது கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
ஆமா.
அவளுக்கு ஒரு கைப்பக்குவம் இருக்குங்க.
பாரா.
இங்கே பாடுறா, உண்மையை சொன்னா ஏற்றுக்க மாட்டா. கேவலமா இருக்குன்னா அப்படிம்பா.
பட்டை கிராம்பு போறியா? பட்டை கிராம்பு என்னென்ன போட்டிருக்க?
போ இலை.
பூவு, இலை, என்ன வாழை இலையா?
ம். ஆ, வாழை இலை தான்.
ஆ
பட்டை கிராம்பு பூ இலை.
ஆ போட்டு அதை நல்லா வணக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
ம் வெங்காயம் தக்காளி எவ்வளோ வெட்டி எடுத்து வச்சிருக்கா பார்த்தீங்களா? அரை கிலோ கறிக்கு.
தயிருக்கு, தயிருக்கும் சேர்த்தி தான்.
தயிருக்கா?
ஆ வாங்க.
தயிர் வாங்கலையே.
இங்க பாருங்க, இப்போ பட்டை கிராம்பெலாம் போட்டாச்சு. அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். ம்.
அது பெரிய வெங்காயத்தை தனியாக வெட்டிருக்கலாம், தயிருக்கு இது கூட வெட்டி வச்சுக்கிட்டு அப்படியே தனித்தனியாக ஒதுக்கி தள்ளுறா பாருங்களா. அவ. நான் புள்ளாயிட்ட வர்றதே டென்ஷன் இதனால தான்.
இல்லைங்க, ரெண்டு ரெண்டு வெங்காயமுமே கம்மியாக தாங்க இருந்தது. அதனால தாங்க ரெண்டுத்தையும் சரி ஒன்றாவே வெட்டிக்கலாம் அப்படின்னு வெட்டினேன். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகா போடணுமா?
ஆ பா.
பா பா ஐயா இல்லை. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாராவது தெரியாதவங்க நம்ம ஃபஸ்ட்டு இருந்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி தான் செய்வா. எல்லா பொருளும் வாங்கி வைக்கிறதோட இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு பாருங்க, அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்.
இது நல்லா வணக்கம்மா, பொன்னிறமா வர வரையும். இப்போ சொல்லுமா.
ம். ஆமாங்க.
இந்த வீடியோல அப்பப்போ பிசுறு தட்டம் கொஞ்சம் கண்டுக்காதீங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க.
என்ன பிஞ்சு பூண்டு பேஸ்ட்னு பேப்பரை கட்டுறேன்.
அப்புறம் வீட்டில் அரைச்சதா இது கடை.
போன வருஷம் ஏறின பூண்டு விலைங்க இன்னும் இறங்கவே இல்லை. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடையில் வாங்கி வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாம். நான் இன்னைக்கு 2 இஞ்சி பூண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேங்க.
அதிகமாகவே போட்டுங்க, 2 1லாம் கணக்கு இல்லை, நீங்கள் போடுங்க.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
போடலாம். நான் இவ்வளோதான் இது.
ரொம்ப அதிகமாக போடக்கூடாது.
ம். இப்போ நல்லா வணக்கிக்கலாங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. வாசம் ஃபோனில் அடிக்குமா?
ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க வாசனை வருதாங்க.
ஆமாம். புதினா கொத்தமல்லி போட போகிறேங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
போட்டு இதையும் வணக்கணுமா?
ஆ, வணக்கிக்கலாம். இப்போ வணங்கிருச்சு. இப்போ வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கலாம்.
15 ரூபா பாக்கெட் ஒன்று வந்து அதை கொட்டுறாங்க. ஒரே ஒரு பாக்கெட் 50 கிராம் இருக்குமா?
ஆமாங்க.
இல்லை 50 கிராம் கம்மி தான்.
லைட்டாக மல்லித்தூள்,
அடுத்தது அடுத்தது
கரம் மசாலா, கரம் மசாலா தூள். ம். காரத்துக்கு ஏற்ப அப்புறம்
அது என்ன ஏற்ப காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாங்க.
தண்ணி குடும்பம் அப்படி கட்டுவ.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. பாருங்க, இந்த மாதிரி வணக்குன உடனே.
வணக்க உடனே ஸ்டக் ஆகுதுங்க டிவிடி பிளேயருங்க. இந்த மாதிரி வணங்கின உடனேங்க நீங்க போய் சிக்கனை போடணும். நீங்க போடுங்க.
ஆமா
நாங்க வாங்கினது அரை கிலோ, நீங்க எத்தனை கிலோ வேணா போடலாம். இதை நல்லா வணக்கணுமாங்க.
ஆமாங்க.
இந்த சட்டி எட்ட வைக்கலாமே. ம்
இப்ப நல்லா வணங்கட்டுங்க. இது நல்லா கறி வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம மூடி போட்டுக்கலாம்.
ம்
மூடி போட்டாதான் கொஞ்சம் இல்ல இப்ப மூடி போட்டுடலாங்க.
கறி வெந்ததுக்கப்புறம் மூடி போறியா இல்லை மூடி போட்டு வேக வைக்க போறியா?
அப்பதான் நல்லா நல்லா வணங்கும்.
கொஞ்ச நேரம் வேகட்டும். ஆ சரிங்க. மூடி போடலீங்க
மஞ்சத்தூள் லைட்டா.
வேணும் என்றால்.
ஆமாங்க.
இது குள்ளாய் ஸ்டைலுங்க. அவ இப்படிதான் வைப்பா. இதுல நிறைய சேர்த்துலாம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது குள்ளாய் இப்படிதான் செய்வா.
நான் எப்பவுமே இப்படிதான் செய்வேன் இல்ல மாமா?
ஆமா,
இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். போட்டு போட மாட்டேங்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குள்ளாய் நொய்யரிசி ஊற வச்சிருக்கா. 3 டம்ளர், சின்ன டம்ளரால கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்குங்க.
ஆமா, நாங்க எப்பவுமே. ஆமாங்க, அரை கிலோ இருக்குமா?
ஆ ம்
கால் கிலோ சின்ன டம்ளரால 3 டம்ளருங்க.
சரி, ஒரு கால் கிலோக்கு மேலே இருக்குங்க. 3 வேளைக்கு இன்னைக்கு பிரியாணி தான் எங்கள் வீட்டில்.
ஆமா, நாங்க எப்பவுமே நொய்யரிசியில தான் செய்வோம். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சில பேர் நல்லா இருக்காதுங்கிறாங்க. ஆனா நாங்க எப்பவுமே நொய்யரிசி இந்நாள் வரைக்கும் இந்த பெரிய அரிசியில செஞ்சது இல்லை எங்க வீட்டுல. இல்ல மாமா?
ஏன்னு கேட்டிங்கன்னா பட்ஜெட்டும் அதிகம், என்ன இதில் வர்ற பிரியாணி அதிகம் வருது.
ஆமா, இருந்தாலும் இதுலயே டேஸ்டா தான் இருக்கும்.
எங்களுக்கு இது போதும். அரிசி அழைச்சிட்டு வா.
இப்போ வந்து கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் ஊத்திக்கலாம்.
ஏய் வெண்டியா? சோறு வெண்டி பிரியாணி
தயிர் கொஞ்சம் ஊற்றி இது பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சாஃப்டாக இருக்கும் கறி, வேற ஒன்றும் இல்லை. ஆ
இப்போ நான் போதும் இந்த அளவுக்கு தயிர். இப்போ நல்லா கிண்டி விட்டு இது பண்ணிக்கலாம்.
கிண்டி விட்டு.
திரும்ப மூடி போட்டுடலாம்.
சரி,
ஐயோ, இது வேற.
வந்து தயிர் ரெடி பண்ண போறாங்க.
தயிர் இல்லைங்க, ஆனியன்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அந்த தயிரில் போடுவோம்ல, அதை ரெடி பண்ண போகிறோம்.
ஆமா, 10 ரூபா தயிர்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தயிர் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அப்புறமா நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தை அதில் போட்டுருணும், நல்லா தூளாக உடச்சி.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் போட்டு டக்குன்னு அள்ளி அள்ளி போடு.
புதுசா வச்சு நித்தாமா
வீடியோ இதே ஒரு அரை மணி நேரம் எடுப்ப போட்டுருங்க.
தரையரா.
நித்தா
ஆ இது மாதிரி போட்டுட்டு லைட்டாக சால்ட்டு போட்டுக்கணும் அதில், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க,
லைட்டாக தண்ணியும் போடணும். சால்ட்டு போட்டியா?
சால்ட் போடுறோம்.
ஏன்னா சால்ட்டு போடலன்னா நல்லா இருக்காது. லைட்டாக போடு.
சாத்துக்கலாம்பா. நான் பிரியாணியை சாத்துக்கிறேன்.
இது சாப்பிடலாம்பா, சிவாக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். லைட்டாக போடக்கூடாது, அதிகமாக போடாது. ஆ அது நல்லா கிண்டி விடக்கூடாது.
பிரியாணிக்கு பிரியாணி புரியும்பா.
பிடிக்குமா? ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும்.
இப்ப வந்து
லைட்டாக தண்ணி ஊற்றி உள்ள.
இத ஊத்துறோம்.
இப்போ லைட்டாக ரெண்டு புதினா தழை, கொத்தமல்லி தழை போட்டுக்க வேண்டியதான்.
ஆமா ஆமா, புதினா.
அவ்வளோதாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டிக்க வேண்டியதான்.
ஆமா, இது நாங்க இப்படிதான் ரெடி பண்ணுவோம்.
நீங்கள் இல்லை எல்லாருமே இப்படி தான் ரெடி பண்ணாங்க. இப்படி ரெடி பண்ணாதான் அது நல்லா இருக்கும். தயிரில் உப்பு உப்பு எதுவும் போடணும் நல்லா இருக்காது, சாப்பிடும்போது பிடிக்காது.
இப்ப பாருங்க, கறியும் வெந்துருச்சு. இது பச்சை வடைலாம் போயிருச்சு நம்ம போட்ட மசாலா. இந்த ஸ்டேஜ்ல வந்து தண்ணி ஊத்திக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி வெந்த உடனே தண்ணி ஊற்றிக்கணுமா. எந்த டம்ளரால் அரிசி எடுத்தாலும் அதால் டபுள் 3 டம்ளர் எடுத்துருக்க 6 டம்ளர் ஊற்றுவா.
ஆமா
ஊற்றுமா?
ஆமா, நான் தான்.
நான் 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 அதாவது சிவா வரைக்கும் அந்த பாட்டு செம்ம ட்ரெண்ட் ஆகி போச்சுங்க. சரி விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க, விடுங்க விடுங்க.
நீ யாரு அந்த பையன், யாரு அந்த பையன்னு கேக்குற. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, கத்தாத சாமி, இன்னொன்னு கடவுளை அஜித் கடவுள்
கடவுள் கடவுளை அஜித் சொல்லு சொல்லு. ம்
சொல்லு.
இதுதாங்க டைலாக். அப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை 4 முட்டை வேக வச்சிருக்கோம். தடபுடலாம் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் தான் சண்டே. இதுக்கப்புறம் 3 வாரம் ஆகலாம், 4 வாரம் ஆகலாம். அடிக்கடி சாப்பிட மாட்டோம்.
2 வருஷம் கூட
அது இடையில நடக்கும். அதுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி அதிகமாக செலவு பண்ண மாட்டோம். நீ சந்தை வேற இல்லை, அதனால தான் நீ கம்மியாக செலவு ஃபுல்லாக குறைச்சாச்சு. நைட்டு ஒரு 500 காய் வாங்கி வச்சோம்னா அப்படியே ஒரு 10 நாளைக்கு மேலே ஓட்டிடலாம். கெட்டு போகாத காயா உருளைக்கிழங்கு அது இதுன்னு வாங்கணும். நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு அழையா விருந்தாளி வந்திருக்காங்க.
வந்து கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். நான் எப்பவுமே கலர் பொடியெல்லாம் சேர்க்கவே மாட்டேங்க. சில பேர் கலர் பொடி சேர்ப்பாங்க. எனக்கு இதுக்கு பிரியாணிக்கு ஏமாமா வீட்டுல வர்ற கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து அரிசி போட்டாச்சுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். அது வரைக்கும் மூடி வச்சுக்கோம். அடுத்து முட்டை வெந்துகிட்டு இருக்குங்க ஒரு சைடு.
முட்டை வெந்துகிட்டு இல்லை, அது உள்ள 4 கோழி குஞ்சு செத்துக்கிட்டு இருக்கு. அங்க ஒரு கோழி கொதிச்சிட்டு இருக்குது.
ஐயோ, அப்புறம் என்னங்க பண்றது? நம்ம ஹெல்த்தியா இருக்கணும்னா அதை
அது பல உயிரை கொண்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. தேடிட்டு இருக்க
ஒன்னும் இல்ல,
குக்கர் விசில தேடிட்டு இருந்த கிடைச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு.
அதாவது விசில வந்து இல்ல உடஞ்சி குக்கர் விசில இப்ப தேடுறா, எல்லாத்தையும் முடிச்சிட்டா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் குக்கர் விசில தேடுறா.
குக்கர் கை முடி உடஞ்சிச்சுங்க.
ஸ்டார்டிங்லேயே விசில தேடி வச்சுட்டு பிரியாணி கிண்டுவாங்கன்னு பேரு.
இப்ப குக்கரை மூடிக்கலாங்க.
அப்படியே முடிக்கலாமா? அதை காட்ட நம்ம கொதிக்கிறதுலாமா? இருமா ஏமா நீ வேற. அப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது மூடியை போடணும். மூடி போட வேணாமா?
மூடியே போட வேணாங்கிறாங்க.
போ.
ம் சரி போவா. இல்லை அடுத்ததுமா விசில் போட்டுக்கலாம்.
அடுத்து விசில் போட்டுக்கலாம்.
மிஸ் போட வேணாம், போ.
போட்டேன், அவ்வளோதானா?
ம், அவ்வளோதான். விசில் வந்தா 2 விசில் வந்தா நிறுத்த வேண்டியதான்.
வந்துச்சு.
சுத்திட்டா
ஆமாம்,
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கம்மா.
எனக்கும் பசிக்குதுங்க.
ஓரமா இல்லை.
மணி 1:30 ஆயிடுச்சா, எனக்கும் பசிக்குது. அதனால டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். நான் பண்ணாதி மாதிரி சாப்பிடுவோம், அதனால வீடியோக்கு டீசெண்டாக இதில் வரேன்.
நல்லா இருக்கு, சூப்பர் இருக்கு.
நல்லா இருக்காடி? சூப்பரா இருக்காங்க. சிவாவுக்கு பசி வேற தாங்க முடியல. நல்லா இருக்காங்கம்மா.
நல்லா இருக்கு.
உண்மையிலே பிரியாணி அருமையாக இருக்குது.
உங்களுக்கு புத்தாங்க கமால சொல்லுங்க.
நான் வீடியோக்கெல்லாம் சொல்லுங்க, உண்மையிலே நல்லா இருக்கு பிரியாணி.
ஓகே.
பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு முடிஞ்சாச்சுங்க. இந்த விளாக் இதோட முடிஞ்சு போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா இது இவ்வளோ தான் இன்றைக்கி இதை தான் நாங்கள் பண்ணோம். அது இல்லாமல் கிளைமேட்லாம் ஒன்றும் சரியில்லை, வெளியிலையும் போயிட்டு ஏதோ வீடியோ எடுக்க முடியல. வெளியில் போயிட்டு வீடியோ எடுத்து போடலான்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், bye family.
Bye family.